தமிழருவியின் விசேட செய்திகள். நாட்டில் நிலவும் அதிதீவிர வானிலையால் இதுவரையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 95ஆக உயர்ந்துள்ளது. காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை 67ஆக உயர்ந்துள்ள நிலையில் மீட்பு பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. ஆறுகளில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் அவற்றை அண்மித்துள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் உடனேயே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் மலையக பகுதிகளில் மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளுக்கு 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையில் தற்பொழுது நிலவும் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பு விசா வசதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டிலுள்ள அனைத்து சுற்றுலா பயணிகளுக்கும் இந்த சிறப்பு விசா வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் அனர்த்த மீட்பு பணிகளுக்கு உதவிகளை வழங்குவதற்காக 80 பேரை கொண்ட இந்திய மீட்பு குழு ஒன்று இலங்கைக்கு வந்துள்ளது. விமானப்படை ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மகாஓயா பள்ளத்தாக்கின் தாழ்வான பகுதிகளில் சமீபத்தில் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அதிக வெள்ள அபாயம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் விடுக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை டிசம்பர் 1ஆம் தேதி காலை 8:30 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் அதிதீவிர வானிலையால் கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 1696 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 7592 பேர் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டவர்களின் நலன் கருதி 20 தற்காலிக பாதுகாப்பு தங்குமிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதுவரை 289 பேர் தற்காலிக தங்குமிடங்களில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கியுள்ள மக்களை மீட்கும் பணிகளுக்கு தடங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கான போக்குவரத்து மற்றும் தொடர்பு சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் இந்த தடங்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்கவோ பாதிக்கப்பட்டவர்களை மீட்கவோ முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதியில் உள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர்.
கலாஓய நீரில் மூழ்கிய பேருந்திலிருந்து மீட்கப்பட்டவர்களில் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். முன்னதாக கலாஓய பாலத்தில் வெள்ளத்தில் சிக்குண்ட குறித்த பேருந்திலிருந்து 68 பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக இராணுவ ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் மரம் விழுதல், வீதி அடைப்புகள் மற்றும் வேறு ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் உடனடியாக 110 என்ற துரித இலக்கத்திற்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்துமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு அருகே ஏதேனும் ஆபத்தான மரங்கள் இருந்தால் 078 55 1 87 12 என்ற இலக்கத்தின் ஊடாக அழைப்பினை ஏற்படுத்துமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்காக்கும் தீயணைப்பு படை தற்போது தயார் நிலையில் உள்ளதுடனும் தற்போது மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் கொழும்பு மாநகர சபை அறிவித்துள்ளது. நீர்நிலைகளில் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதால் அவற்றை அண்மித்த பகுதிகளில் விளையாடுவதை தவிர்க்குமாறு கடுமையாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது வெள்ள நீரில் விளையாடுபவர்கள் தொடர்பான காணொளிகள் சமூக வலைதளங்களில் அதிகரித்து வருகின்றன. இது உயிர் ஆபத்தான செயல் என்பதால் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் 4 நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்ற நிலையில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி களனி கங்கை, மாணிக்க கங்கை, மகா ஓயா மற்றும் அத்தனகலு ஓயா ஆகியவற்றிற்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. களனி கங்கையை அண்மித்த கொலன்னாவை, கொழும்பு, அவிசாவளை, கோமாகம மற்றும் கடுவலை ஆகிய பகுதிகளில் வெள்ள அபாயம் தீவிரமடைய கூடும் எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. முன்னதாக மகாவலி கங்கை, அத்தனகல ஓயா, மகா ஓயா, மாணிக்க கங்கை மற்றும் தெதுரு ஓயா ஆகியவற்றின் நீர்மட்டங்கள் அதிகரித்த நிலையில் குறித்த ஆறுகளில் தாழ்வு நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து மனிதாபிமான உதவிகளை ஏற்றி வந்த விமானம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. கூடாரங்கள், தரப்பால்கள், போர்வைகள், சுகாதார பொருட்கள் மற்றும் உடனடி உணவுப் பொருட்கள் உட்பட சுமார் 12 டன் மனிதாபிமான உதவி பொருட்களுடன் குறித்த விமானம் இலங்கையில் தரையிறங்கியதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் சிறப்பு செய்திகள். சிறப்பு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. மேலும் விரிவான செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் www.tns247.com என்ற இணையதளத்தினூடாக. உடனுக்குடன் செய்திகளை எடுத்து வருகின்றோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழருவியோடு. நன்றி, வணக்கம்.